தலையூர் அரண்மனை ஒரே பரபரப்பா இருந்துச்சு. படையுடைய தலைமை தளபதி பராக்கிரமன் மலையொன்று தனது முடியை சாய்த்து கொண்டிருப்பது மாதிரி தலைய குனிந்து கொண்டு நின்னான். தலையூர் மன்னன் காளி அரண்மனையுடைய ஆலோசனை மண்டபத்தை இப்போதுதான் அளந்து பார்த்து கணக்கிட விரும்பியது மாதிரி அடி மேல அடி வச்சு அங்கேயும் இங்கேயுமா உலவிக் கொண்டிருந்தா. செல்லாத்தா கவுண்டர் தன்னுடைய அடர்ந்த மீசைய விரல்களால தடவி விட்டு கொண்டும் சில நேரங்கள்ல மீசை முடிகள்ல ஒன்றிரண்ட இழுத்து பிடுங்கி கீழே எறிந்து கொண்டு ஆத்திரம் மிகுந்த ஆழ்ந்த சிந்தனையில ஈடுபட்டிருந்தார். ஆலோசனை மண்டபமே வினாக்குறி உருவெடுத்திருந்த அந்த சமயத்திலும் மது கிண்ணத்தை உதடுகள்ல பதித்து உறிஞ்சிக்கொண்டே தன்னுடைய உடல் வலிய சமாளித்து கொண்டு ஒரு நாற்காலியில சாய்ந்திருந்தான் மாந்தியப்பன். வளநாட்டை இழந்துவிட்ட கலக்கம், ஏமாற்றம், துன்ப துயரம் இதால வாடி போயிருந்தாரு செல்லாத்தா கவுண்டர். தலையூர் படையடைய துணையோடு எதிரிகளை பந்தாடி வளநாட்டிலிருந்து விரட்டி அடிக்கலாம்னு, ஆரிச்சம்பட்டியையும் வளநாட்டு ஆதிக்கத்திலேயே வைத்திருக்கலாம்னு கண்ட கனவு பொய்த்ததேன்னு மாந்தியப்பனுடைய நெஞ்சு முணுமுணுத்து கொண்டிருந்துச்சு. குடையூர்ல பறக்க விட்ட கொடிய சங்கரமலையிலும் பறக்க விடலா, ஆரிச்சம்பட்டியிலும் பறக்க விடலா, மாரிக்கவுண்டன் பாளையத்திலும் பறக்க விடலான்னு மார்தட்டி பாய்ந்த மாவீரம் மண்ணாகி போய்விட்டதேன்னு புழுங்கிக் கொண்டிருந்தான் பராக்கிரமன். போரில் ஏற்பட்ட தோல்வியையும் தன்னுடைய ஆணை நிறைவேற்றப்படாம முதல் தடவையா தனது படை வீரர்கள் புறம் காட்டி ஓடி வந்ததையும் தலையூர்காளி அவ்வளவு பெரும் கவலைக்குரிய நிகழ்ச்சியா எடுத்துக்கொள்ளல. மறுபடியும் ஒரு திட்டமிட்ட படையெடுப்பின் மூலமும் அந்த யுத்தத்திற்கு தானே தலைமை தாங்கி நடத்துவதின் மூலமும் இழந்த வெற்றியை பெற்று விடலாம்னே அவன் நம்புனான். அப்படி ஒரு நம்பிக்கை இருக்கிறப்ப அவனுடைய முகம் சுண்டி போயிருப்பானே. அவனோட உள்ளத்தை குழப்பிக் கொண்டிருந்ததெல்லாம் ராக்கியண்ணன் அமரராகிவிட்டதுதான். தன்னுடைய ஆசான் மறைந்து விட்டார் என்பதில் கூட கவலை வந்து இதயத்தை கசக்கி பிழிகிறதுன்னு சொல்லிவிட முடியாது. அவர் மீதே ஆத்திரம் கொண்டு கைது செய்து வருமாறு கட்டளையிட்டவன் தானே. அதனால அவரு கொல்லப்பட்டு விட்டாருங்கிற துயரத்தால சோர்ந்து போய்விட்டான்னு சொல்வதற்கு இல்லை. அவனை குழப்புகிற பிரச்சனையே மாரிக்கவுண்டன் பாளையத்துல நடைபெறுவதா அறிவிக்கப்பட்டுள்ள ராக்கியண்ணனுடைய உடல் நல்லடக்கத்துக்கு அவன் போகிறதா இல்லையாங்கிறது தான். ஆசானுடைய சாவுக்கு காரணமே அவனுடைய தலையூர் படைகள் தான் அப்படிங்கிறப்ப அவருடைய உடல் அடக்கத்துக்கு அவன் போகிறதுனா அதனால விளையக்கூடியவை எப்படியெல்லாம் இருக்கக்கூடும்? சுற்றி இருப்போர் என்னவெல்லாம் பேசுவாங்க? அக்கிரமக்காரன் வந்து விட்டான் பார், ஆசானையே கொன்று குவித்துவிட்டு இப்போது அழுவதற்காக வந்து விட்டான் பார் அப்படின்னு மாரிக்கவுண்டன் பாளையத்துக்கு வருவோர்ல பெரும்பாலானவங்க நேரடியா பேசாவிடினும் மறைமுகமாகவே பேசத்தானே செய்வாங்க. இப்படியும் தலையூர் காளி நினைச்சா.
போகாமல் தவிர்த்து விட்டால் அப்போதும் பாரையா, எப்படியோ நடந்தது நடந்துவிட்டது. அதற்கு பிராயச்சித்தமாகவாவது அந்த தலையூர் காளி மாரிக்கவுண்டன் பாளையம் வந்திருக்க வேண்டுமல்லவா? என்ன இருந்தாலும் அவனுக்கு மட்டுமல்ல, அவன் குடும்பத்துக்கே போர் பயிற்சி ஆசானாக ராக்கியண்ணனும் அவருடைய மூதாதையரும் விளங்கியவர்களாயிற்றே அப்படின்னு பல பேர் பேசக்கூடுமே. இப்படியும் காளி மன்னனால நினைக்காம இருக்க முடியல. போக வேண்டாம்னு தடுத்திட்ட உணர்வை விட போய் வருவதுதான் நலம்னு தூண்டுகிற உணர்வு தான் மிஞ்சி நின்னுச்சு. மாரிக்கவுண்டன் பாளையம் போவதுன்னே அவன் இறுதியா முடிவெடுத்து விட்டப்ப செல்லாத்தா கவுண்டரும் மாந்தியப்பனும் வாயை மூடிக்கொண்டு இருந்து விடல. ஏதேதோ காரணங்களை சொல்லி அவனுடைய பயணத்தை நிறுத்தத்தான் பார்த்தாங்க. தற்காலிகமாக வெற்றி பெற்றிருக்கும் எதிரிகள் தலையூர் மன்னனை கண்டவுடன் வெறியும் ஆத்திரமும் அதிகம் கொண்டு அங்கேயே ஒரு போர்க்களத்தை உருவாக்கக்கூடும். அதை எதிர்பார்த்து பெரும் படையோடு சென்றிடவும் முடியாது. துக்கம் விசாரிக்க போகும் இடத்துக்கு படையோடு செல்வது பரிகாசத்துக்கு இடமாகும். அதற்காக தனிமையில் மிக சாதாரண பாதுகாப்போடு சென்றால் உயிருக்கே கூட ஆபத்து விளைந்திடக்கூடும். இந்த காரணங்கள் எல்லாம் தன்னுடைய வீரத்துக்கு விடப்படுற அரைக்கூவலா தலையூர் மன்னனுக்கு தோன்றியதால அத அவன் ஏத்துக்கொள்ள தயாரா இல்ல. பராக்கிரமனுக்கு ஆணையிட்டு பயணத்துக்கு ஏற்பாடுகளை செய்துட்டு சொன்னான். அதுக்கு மேலையும் தடை சொல்ல செல்லாத்தா கவுண்டர் முயற்சி மேற்கொள்ளலைனாலும் தலையூர் மன்னனுடைய நெஞ்சில வெறுப்பு நெருப்ப வேண்டிய அளவுக்கு மூட்டிவிட தவறல. மாரிக்கவுண்டன் பாளையத்துக்கு அந்த மசச்சாமி குன்றுடையான் வந்திருப்பான். அவன்தான் ராக்கியண்ணனின் இறுதி காரியம் அனைத்துக்கும் ஏற்பாடு செய்துள்ளான். அவன் நமது தலையூர் படையிடம் தனது குடையூரை இழந்துவிட்ட போதிலும் சங்கரன்மலை கோட்டையை நாம் கைப்பற்ற முடியாமல் திரும்பிவிட்ட நிகழ்ச்சியினால் கம்பீரமாக நிமிர்ந்து நிற்பான். அவனுக்கு பக்கத்தில் சின்னமலை குழுந்து இருப்பான். ஆரிச்சம்பட்டியில் நமக்கு ஏற்பட்ட தோல்வி அவனை பெரிய வெற்றி வீரனாக நினைக்க தூண்டியிருக்கும். அவனும் ஏற இறங்க பார்த்து அலட்சியம் காட்டுவான். இதையெல்லாம் விட என் மனதை அலைக்கழிக்கும் ஒன்று பொன்னர் சங்கர் என்ற அந்த பொல்லா சிறுவர்கள் அங்கே இருப்பார்கள் என்பதுதான். ராச்சாண்டார் மலையில் தலையூரின் துணை தளபதி திருமலையை வீழ்த்தி வெற்றி கண்டவர்கள் அவர்கள். ஆரிச்சம்பட்டியை கைப்பற்றிய மாந்தியப்பனை விரட்டியவர்கள் அவர்கள். மாயவர் கொண்டு வந்த சோழப்படையின் உதவியோடு வளநாட்டு ஆட்சியையே என்னிடமிருந்து அபகரித்து விட்டவர்கள் அவர்கள். சங்கரன் மலையில் ராக்கியண்ணனை வீழ்த்திய தலையூர் படை பராக்கிரமன் தலைமையில் அங்கே வெற்றி முரசு கொட்டப்போகும் வேளையில் அதனை தடுத்து நிறுத்தியவர்கள் அவர்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக அந்த பொன்னர் சங்கர்தான் தலையூர் மன்னனுக்கு யமன்கள் என்று செம்பகுலன் மேல் ஆவேசம் வந்து காளி தேவியை கூறியிருக்கிறாள் என்பதையும் மறந்துவிடக்கூடாது. நமது பகை கும்பலுக்கு பக்கத்திலேயே இப்போது இருப்பது யார்? அந்த துரோகி மாயவர். அதையும் அலட்சியப்படுத்திவிடக்கூடாது. இந்த சூழலில் மாரிக்கவுண்டன் பாளையத்துக்கு பயணம் தேவையா?
அப்படின்னு செல்லாத்தா கவுண்டர் எடுத்துரைத்தது காளி மன்னனை தடுத்து நிறுத்துவதற்காக அப்படிங்கிறது போல தோன்றினாலும் தலையூரான் மனத்துல அந்த பகையுணர்ச்சி மங்கி போய்விடக் கூடாதுங்கிறது தான் அவருடைய பிரதான நோக்கமா இருந்துச்சு. ஆசான் சாவுக்கு வரவில்லைங்கிற அவ பெயர் தனக்கு வந்துவிடக் கூடாதுங்கிறதுக்காக தலையூர் மன்னன் மாரிக்கவுண்டன் பாளையத்துக்கு புறப்படுவதில் எந்த தடையும் குறுக்க நிற்க முடியல. மது மயக்கத்துல உடல் வலிய சிறிது மறந்திருந்த மாந்தியப்பனையும் தன்னோடு வருமாறு காளி மன்னன் அழைச்சப்ப மாந்தியப்பன் நடுங்கித்தான் போய்விட்டான். இத்தனை பகைவர்கள் மத்தியில் எப்படி போவது அப்பான்னு செல்லாத்தா கவுண்டரை கெஞ்சற தோரணையில பார்த்தான் மாந்தியப்பன். பகைவர்களை பத்தின ஒரு பயங்கரமான குறிப்பை செல்லாத்தா கவுண்டர் தலையூர் மன்னன் கிட்ட தந்தது ஏற்கனவே கனன்று கொண்டிருக்கிற வெறுப்பை வளர்ப்பதற்காகத்தானே தவிர அவருக்கே நல்லா தெரியும் அவருடைய பகைவர்கள் நல்ல பண்பாளர்கள்னு. அதனால மாந்தியப்பனுக்கு தைரியம் ஊட்டி அவனையும் காளி மன்னன் கூட அனுப்பி வச்சாரு. மாரிக்கவுண்டன் பாளையம் மக்கள் கடல்ல மிதந்து கொண்டிருப்பது போல அவ்வளவு பெரும் கூட்டம். கொங்கு வேளாள பெருமக்கள், வேட்டுவ பெருமக்கள் மற்றும் பல்வேறு வகுப்பினர் வேறுபாடு கருதாம ஆசான் ராக்கியண்ணனுடைய முக தரிசனம் காண சாறை சாறையா எல்லா பாதைகளிலும் வந்து கொண்டிருந்தாங்க. காணியாளர்கள், நிலக்கிழார்கள், குறுநில ஆட்சியாளர்கள், எல்லை காவல் ஆட்சியாளர்கள் தம்முடைய பரிவாரங்களோடு ராக்கியண்ணனுடைய பாசறையில நிறைந்திருந்தாங்க. குன்றுடையான், சின்னமலை கொழுந்து, மாயவர், பொன்னர் சங்கர், வீரமலை, வையம்பெருமான் ஆகியோர் ராக்கியண்ணனுடைய உடல் வைக்கப்பட்டிருந்த மேடைக்கு பக்கத்துல கவலை தோய்ந்த முகத்தோடு அமர்ந்திருந்தாங்க. அவங்களுடைய குடும்பத்து பெண்கள் மற்றும் உறவுக்கார பெண்கள் அனைவரும் இன்னொரு பகுதியில பாசறைக்குள்ள சோக சித்திரங்களா காணப்பட்டாங்க. தாமரை நாச்சியார், சிலம்பாயி, முத்தாயி, பவழாயி, அருக்காணி தங்கம், குப்பாயி இவங்களை சூழ்ந்து நூற்றுக்கணக்குல மகளிர் கண் கலங்க வீற்றிருந்தாங்க. தலையூர் மன்னன் வந்துவிட்ட செய்திய ஒரு வீரன் மாயவர் காதுல போடவே அவர் எழுந்து பாசறையுடைய வாயில் பக்கமா போனாரு. தலையூரான் மாந்தியப்பனோடு வந்து இறங்குவதை பார்த்து அவனை மாயவர் எதிர்கொண்டு மௌன செய்கையின் மூலமா அழைத்து கொண்டு ஆசான் உடல் வைக்கப்பட்டிருக்கிற இடத்துக்கு வந்தார். என்ன இருந்தாலும் ஆசான் உடல் பெரிய இரும்பு தூண் ஒன்று சாய்ந்து கிடப்பது போல கிடப்பதை கண்டதும் தலையூர் காளியுடைய கண்கள் அவனையும் அறியாமலேயே கலங்கிருச்சு. தளபதி பராக்கிரமனுடைய கையில் இருந்த மல்லிகை மாலையை வாங்கி ஆசானுடைய கழுத்துக்கு பக்கத்துல கொண்டு போன காளிமன்னன் என்ன நினைச்சானோ தெரியல, அந்த மாலைய ஆசானுடைய பாதங்களுக்கு சூட்டி அந்த பாதங்களை தொட்டு கும்பிட்டு தன்னுடைய குரு பக்தியை காட்டிக்கொண்டான். கருமேகம் சூழ்ந்து கொள்ளாதப்ப நிலவு பார்க்க அழகாவும் இருக்கு, தெளிவாகவும் இருக்கு, ஒளி மழையும் பொழியுது. அந்த மாதிரிதான் செல்லாத்த கவுண்டர், மாந்தியப்பன் ஆகியோருடைய துர்போதனைகள் கிளம்பாதப்ப தலையூர் காளி குணத்துல தங்கம் போல பிரகாசிப்பான். அவங்களுடைய துர்போதனை, கோல் மூட்டல் இவை கருமேகமன மறைத்து கொள்ளறப்ப அவன் தன்னையே இழந்துடுவான்.
ஒரு கணம் அந்த தீமை அவனை தீண்டாத நிலையில ஆசானின் மீதுள்ள அன்பையோ மரியாதையையோ மெத்த பண்போடு உணர்த்திய காளிமன்னன் எங்க அமரலாம்னு சுற்றும் முற்றும் விழியோட்டுனப்ப குன்றுடையான் தன்னுடைய அடக்கமான இயல்புக்கு ஏற்ப விரைந்து வந்து தன்னுடைய இருக்கையில அவனை அமர்த்தி விட்டு அவன் வேறொரு இருக்கைக்கு போயிட்டான். குன்றுடையான பின்பற்றி சின்னமலை கொழுந்து எழுந்து விடவே தலையூரானுக்கு பக்கத்து இருக்கையில மாந்தியப்பன் உட்கார்ந்து கொண்டான். அவங்க ரெண்டு பேரும் இருந்த இருக்கைகளுக்கு நேரா ஏதோ தற்செயலா குன்றுடையான் குடும்பத்து பெண்களும் ஆரிச்சம்பட்டி குடும்பத்து பெண்களும் இருந்தாங்க. ஒரு பெரும் சாவுக்கு வந்திருப்போர் எல்லோருமே அந்த மனிதருடைய சிறந்த வாழ்க்கைய பத்தியும் ஈடு இணையற்ற வீரம் குறித்தும் தலை தாழாத தன்மான உணர்வு குறித்தும் எண்ணியவரா ஒருவருக்கொருவர் மெல்லிய குரல்ல பேசியவரா சோக கடல்ல சங்கமித்திருந்தாங்க. அதனால மகளிர் கூட்டத்தின் பக்கம் அவங்களுடைய கண்கள் திரும்பினாலும் அங்குள்ள எல்லா பொருள்களையும் பார்ப்பது மாதிரிதான் அவை பார்த்து திரும்பிச்சு. ஆனா மாந்தியப்பனுடைய குரங்கு மனமும் அந்த மனத்தால இயக்கப்படுகிற விழிகளோ மகளிர் பக்கம் மொய்த்தது மொய்த்ததுதான், அங்கிருந்து விடுபடவே இல்லை. சோக சூழலை வெளிப்படுத்த சங்கு ஒன்று அந்த பாசறையில முழங்கிக் கொண்டிருந்துச்சு. ஆசான் அன்போடு வளர்த்ததும் அவர் வழக்கமா ஏறி செல்வதுமான குதிரை அவருக்கு பக்கத்துல நின்று கொண்டிருந்துச்சு. துக்கம் கேட்கவும் மறைந்துவிட்ட பெரும் வீரரின் முகம் காணவும் அலைமோதி கொண்டிருந்த கூட்டம் தலையூரான் வருகையினால மூக்கின் மீது விரல் வைத்து வியப்பு தெரிவிச்சுது. ஆசான் உடலுக்கு மரியாதை செலுத்த வரிசையில நின்று வருவோர் அவரை பார்த்து வணக்கம் செலுத்திவிட்டு தலையூர் காளியை உற்று பார்த்து விட்டே அங்கிருந்து நகர்ந்து கொண்டிருந்தாங்க. மகளிர் கூட்டத்துல மொய்த்திருந்த மாந்தியப்பனுடைய விழிகள் ஒரு கட்டத்துல திடீர்னு நிலைத்து நின்று வெறித்து நோக்குச்சு. அவன் அருக்காணி தங்கத்தை அங்க பார்த்து விட்டான். செல்லாண்டியம்மன் கோயில் திருவிழாவுல அவகிட்ட அவன் சேட்டை செய்தது நினைவுக்கு வந்துச்சு. அவ தன்கிட்ட எவ்வளவு கடுமையா நடந்து கொண்டாளுங்கிறதும் மறந்து விடல. அவனுடைய மூளை விஷமத்தனமா தன்னுடைய வேலையை தொடங்குச்சு. ஏற்கனவே மது போதையில வெறியேறி பொங்கிக் கொண்டிருக்கிற மூளை, அதனால விஷமத்தனமான கலக்கத்திற்கு வித்திடவும் அதற்கான தூபம் போடவும் அந்த மூளைக்கு துணிவு மிக அதிகமா துளிர்த்திருந்துச்சு. தலையூர் மன்னனுக்கு அருக்காணி தங்கத்தை காட்டி அவனுடைய உள்ளத்துல நஞ்சு தெளிக்க திட்டமிட்ட மாந்தியப்பன் மெதுவா தலையூரான தொட்டான். அவன் மாந்தியப்பனை நோக்கி மிக தாழ்வான குரல்ல என்ன அப்படின்னு கேட்டான். மாந்தியப்பன் காளி கிட்ட, அதோ அந்த கூட்டத்துல ஒரு இளம்பெண் இருக்கிறாளே, தெரிகிறதா? அவள்தான் பொன்னர் சங்கரின் தங்கச்சி அருக்காணி தங்கம். நன்றாக பார்த்து கொள்ளவும், பிறகு விவரமாக பேசுகிறேன். என்னுடைய மூளையில் ஒரு பெரிய ராஜ தந்திரமே உதயமாகி இருக்கிறது. அதை இங்கு பேச வசதி இல்லைன்னு சொன்னான்.
தலையூர் காளியும் மாந்தியப்பன் ஜாடையா சுட்டி காட்டிய மகளிர் கூட்டத்தை பார்த்தான். அருக்காணி தங்கமும் குப்பாயியும் பக்கத்துல பக்கத்துல உட்கார்ந்திருந்தாங்க. ஏறத்தாழ ரெண்டு பேருக்கும் ஒரே வயது. அசைப்புல கூட இருவரும் ஒருவரை போலவே தோற்றமளிச்சாங்க. தலை சீவி பின்னலிட்டிருப்பதிலிருந்து ஆடை உடுத்தி இருப்பது வரையில ரெண்டு பேரும் ஒன்று போலவே திகழ்ந்தாங்க. இருவருல யார் அந்த அருக்காணி தங்கம் அப்படின்னு அவன் கேட்கல. அப்படியெல்லாம் அந்த இடத்துல கேட்பது பண்புடைய செயலாகவோ அவனுக்கு படல. ஏதோ ராஜதந்திரம் அப்படின்னு மாந்தியப்பன் சொன்னதால கொஞ்சம் கவனிச்சு பார்த்துட்டு திரும்பிக் கொண்டான். மாந்தியப்பன் தனது அருகில இருந்த பராக்கிரமனுடைய காதுல மிக ரகசியமா, நீயாவது சரியாக பார்த்து வைத்துக்கொள், பிரம்மாண்டமான ராஜதந்திர திட்டத்துக்கு வழிவகுத்திருக்கிறேன் அப்படின்னு சொன்னதும் பராக்கிரமன் தன்னுடைய பெரிய விழிகளால வலை போட்டு தேடினான். இரண்டு பெண்களும் ஒரே மாதிரி தெரிகிறார்களே, இதில் நீங்கள் சொல்லும் அருக்காணி யார் அப்படின்னு பராக்கிரமன் மாந்தியப்பனுடைய காதோரமா வந்து கேட்டான். சிகப்பு சேலை, சிகப்பு சேலை அப்படின்னு மாந்தியப்பன் கிசுகிசுத்தான். பராக்கிரமன் நிதானமா பார்த்து கொண்டான்னாலும் அவனோட கண்ணுக்கு அருக்காணியும் குப்பாயியும் ஒரே மாதிரி தான் தெரிஞ்சாங்க. அந்த கூட்டத்திலும் அந்த சூழ்நிலையிலும் அதுக்கு மேல அவன் மாந்தியப்பன் கிட்ட விளக்கம் கேட்க விரும்பல. அதுக்குள்ள வீரமலை அந்த பாசறையின் மேடை மீது வந்து நின்னான். அந்த மேடை ஆசான் உடல் இருந்த மேடைக்கு சற்று தொலைவில் இருந்துச்சு. வீரமலையுடைய கையில ஒரு மூங்கில் குழாய் இருந்துச்சு. அந்த மூங்கில் குழாயுடைய இரு முனைகளும் மூடப்பட்டு முத்திரை குத்தப்பட்டிருந்துச்சு. எல்லோரும் கவனத்தை என் பக்கம் திருப்புமாறு வேண்டுகிறேன் அப்படின்னு வீரமலை உரத்த குரல்ல பேசினதும் முன்னவிட பன்மடங்கு அமைதி அங்க கூடியிருந்தோர்கிட்ட காணப்பட்டுச்சு. வீரமலை தொடர்ந்து பேசினான். இதோ என் கையில் இருக்கும் முத்திரை குத்தி மூடப்பட்டுள்ள மூங்கில் குழாய் ஆசான் அவர்கள் என்னிடம் ஒப்படைத்தது. அவர் இறந்த பிறகு பொதுமக்கள் முன்னிலையில் படிக்கப்பட வேண்டுமென்று ஆணையிடப்பட்டுள்ள மரண சாசனமாகும். இதை முதலில் இங்குள்ள முக்கியமான பெரியவர்களிடம் காட்டுகிறேன் அப்படின்னு சொல்லி வீரமலை மேடையிலிருந்து கீழே இறங்கி வந்து தன்னிடமுள்ள மூங்கில் குழாயையும் அது சரியா மூடப்பட்டு முத்திரையிடப்பட்டுள்ளதா அப்படிங்கிறதையும் எல்லோரும் சரியா பார்த்து கொள்ளட்டும்ங்கிறதுக்காக தலையூர் காளியிடமும் மற்றும் காணியாளர்கள் எல்லை காவல் ஆட்சியாளர்களிடமும் காட்டினான். எல்லோரும் சரியா இருக்குது அப்படிங்கிறதுக்கு அடையாளமா தலையை ஆட்டினாலும் கூட அதுக்குள்ள இருப்பதா சொல்லப்படுற மரண சாசனத்துல ஆசான் என்ன எழுதி இருப்பார்னு ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருந்தாங்க. அவங்களுக்கு முன்னாடியே மூங்கில் குழாயில உள்ள முத்திரைய வீரமலை அகற்றுனான். குழாய்க்குள்ளிருந்து ஓலையை எடுத்தான். அந்த ஓலைய தலையூர் காளியிடமும் பொன்னர் சங்கரிடமும் குறிப்பா காட்டி, நீங்களும் ஆசானுடைய மாணவர்கள்ங்கிறதுனால அவருடைய கையெழுத்து தானாங்கிறத நல்லா பார்த்துக்கங்க அப்படின்னு சொன்னான். காளி மன்னன் பொன்னர் சங்கர் மட்டுமின்றி அங்கிருக்கிற காவலாட்சியாளர்கள் காணியாளர்கள் அந்த கையெழுத்தை பார்த்து ஒப்புதல் அளிப்பது மாதிரி தலையாட்டுனாங்க.
மறுபடியும் வீரமலை மேடையில ஏறிக்கொண்டு அந்த ஓலைகளை கையில ஏந்தியவாறு, இதோ நமது ஆசான் ராக்கியண்ணன் எழுதியுள்ள சாவு முறிவு எனப்படும் மரண சாசன பத்திரத்தை உங்கள் முன்னால் படிக்கிறேன்னு சொல்லிட்டு படிக்க தொடங்குனான். பாசறையில குழுமி இருந்தவங்க ஊசி விழுந்தால் கூட அதனுடைய ஒலி கேட்கக்கூடிய அளவுக்கு அவ்வளவு நிசப்தமா வீரமலை என்ன படிக்க போறாங்கிறத மெத்த ஆவலோடு கவனிச்சாங்க. பாசறைக்கு வெளியில அலைமோதி கொண்டிருந்த கூட்டமும் ஒருவரையொருவர் தள்ளி கொண்டு வீரமலையுடைய குரல் கேட்க துடித்து கொண்டிருந்தாங்க. எத்தனையோ செய்திகளையும் நிகழ்ச்சிகளையும் கூறிய வீரமலை ஆசானுடைய மரண சாசனத்தை பத்தி எதுவுமே இதுவரையில சொல்லலையே, அதுல என்ன எழுதப்பட்டிருக்குமோ அப்படின்னு மேடையை நோக்கி வீரமலையை அண்ணாந்து பார்த்து கொண்டிருந்தாரு மாயவர்.